பிரான்சில் Super Flu எனப்படும் புதிய வகை காய்ச்சல் அதிவேகமாக பரவி வருகிறது. இது வரும் வாரங்களில் அந்நாட்டு மருத்துவமனைகளை நோயாளிகளால் நிரப்பக்கூடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கமான காய்ச்சலை விட இதன் பரவும் வேகம் அதிகமாக இருப்பதால் ஒரே நேரத்தில் காய்ச்சல், கோவிட் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி ஆகிய மூன்று பாதிப்புகளும் இணைந்து சுகாதாரத்துறைக்கு பெரும் சவாலை ஏற்படுத்தியுள்ளன. இந்த கே துணைப்பிரிவு வைரஸ் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தெற்கு அரைக்கோளத்தில் உருமாறி தற்போது பிரித்தானியா, கனடா, ஜெர்மன் மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுக்கும் பரவியுள்ளது. பிரான்சில் ஆய்வு செய்யப்பட்ட காய்ச்சல் தொற்றாளர்களில் 69%மும் பிரித்தானியாவில் 70% தொற்றாளர்களும் இந்த புதிய வகை வைரஸால் ஏற்பட்டவை என தெரிய வந்துள்ளது. சாதாரண காய்ச்சல் பாதித்த ஒரு நபர் 2 பேருக்கு தொற்றை உண்டாக்குவார் என்றால் இந்த Super Flu பாதித்தவர் 4 பேருக்கு தொற்றை பரப்பும் அபாயம் உள்ளது. இந்த கே வகை வைரஸ் நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தந்திரமாக தவிர்த்துவிட்டு செல்களுக்குள் எளிதாக நுழையும் திறன் கொண்டது. இதனால் அதிக காய்ச்சல், உடல் வலி மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகள் தீவிரமாக வெளிப்படுகின்றன. கடந்த குளிர்காலத்தில் பிரான்சில் சுமார் 17,000 பேர் காய்ச்சலால் உயிரிழந்தனர். தற்போது பரவி வரும் புதிய திரிவுக்கும் நடைமுறையில் உள்ள தடுப்பூசிகள் ஓரளவிற்கு பலன் அளிப்பதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. பாதிப்புகளை கட்டுப்படுத்த முகக்கவசம் அணிவது, அடிக்கடி கைகளை கழுவுவது மற்றும் அறைகளில் போதிய காற்றோட்டத்தை உறுதி செய்வது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டனர்.